இன்னைக்கு ஏதாவது ஒரு கிளிய பிடிக்காம விடக்கூடாது. கிளிய பிடிச்சாதான் இன்னைக்கு சாப்பாடு கிடைக்கும். கிளியே கிளியே நீ எங்க இருக்க கிளியே? கிளியே கிளியே என் கூண்டுல வந்து மாட்டிக்க கிளியே. கிளியே கிளியே உன்னை தேடுறேன் கிளியே. கிளியே கிளியே, ஏ கிளி இங்க இருக்கே, தூக்குடாத.
புலி, என் ஜோடி கிளியே ஒருத்தன் தூக்கிட்டு போயிட்டான், போய் காப்பாத்து.
ஐயையோ புலி வருதுடா, ஓடு ஓடு. ஐயையோ, கிளிய பிடிக்க ஒரு புலி கிட்ட மாட்டிக்கிட்டேனே. இப்ப புலி கிட்ட இருந்து தப்பிக்க நான் கிளி மாதிரி பறக்கணும். எங்கடா போய் உட்கார்றது?
உன்னை விட மாட்டேன்டா.
ஆஹா, இங்க மரம் இருக்கு, தாவுடா. கிளிய பிடிக்க போய் புலி துரத்துதே. கொஞ்ச நேரத்துக்கு எனக்கு கிளி பிடிச்சிருச்சே. எப்படியோ தப்பிச்சேன்டா சாமி. ஜோசியம் கிளி ஜோசியம் பாக்குறதே, கிளி ஜோசியம், கிளி ஜோசியம் பாக்குறதே, கிளி ஜோசியம், ஜோசியம் கிளி ஜோசியம் பாக்குறதே, கிளி ஜோசியம். என்ன ஒரு பயலையும் காணோம். சரி, கொஞ்ச நேரம் மரத்தடியில போய் உட்காருவோம். இன்னைக்கு என்ன யாருமே காணோம். இன்னைக்கு நமக்கு ராசி பலன் எப்படி இருக்குன்னு பாப்போம். தங்கம், இன்னைக்கு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லு.
உனக்கு கவலை, எனக்கு மகிழ்ச்சி.
எனக்கு கிளி மாதிரி பொண்ணு கிடைக்குமான்னு சொல்லுங்க சாமி.
இந்த ஐயாவுக்கு கிளி மாதிரி பொண்ணு வேணுமா? பார்த்து சொல்றா தங்கம்.
உங்களுக்கு கா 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 கா.
உனக்கு காக்கா மாதிரி கருப்பு கலர்ல தான் பொண்ணு கிடைக்கும்.
என் புருஷனை அடிச்சேன், ஓடிட்டாரு. சண்டை வளர்க்க ஆள் இல்லாம போர் அடிக்குது. புருஷன் திரும்பி வருவாரா சாமி?
இந்த ஜென்மத்துல வாய்ப்பே இல்ல.
எங்க போனாலும் எதுக்கு எடுத்தாலும் யாருக்கிட்டயாவது சண்டை வருது சாமி.
ஐயையோ, கிறுக்கன்ட்ட மாட்டிக்கிட்டேன் போல இருக்கே. இவன் கிட்ட இருந்து என்னையும் கிளியையும் சாமி தான் காப்பாத்தணும்.
என்ன சாமி தனியா புலம்புது?
உங்களுக்கு என்ன தெரியணும்?
இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் சண்டை வருமா சாமி?
இந்த கிளி கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இரு, பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
என்ன இவன் கிட்ட என்னை விட்டுட்டு கிளி மாதிரி பறந்துட்டானே. டேய், உனக்கு ஜோசியம் சொல்றேன், கூண்ட தர. எஸ்கேப், நானும் தப்பிச்சேன்டா சாமி.
நமக்கு கூண்டு தான் மிச்சம்.
கிளி ஜோசியம் பார்த்த எனக்கே கிளி ஜோசியம் பார்க்க முடியாம போச்சு.